Praise the Lord. தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜீவனுள்ள தெய்வத்தின் பிள்ளைகளாயிருக்கிறோம். தேவனை ஆராதிக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் உலகத்தில் எங்கும் பயணம் செஞ்சாலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒருவராயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியும்படியாக பாக்கியத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று நிரூபிக்கிறதான ஒரே ஒரு முக்கியமான காரியம், நான் ஒருவர் மற்றொருவனிலும் ரட்சிப்பில்லை என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு அழகாய் சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாடில் அப்போஸ்தல நடவடிக்கை 4:12 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இரட்சகர், அவரை தவிர வேற இரட்சகர் இல்லை என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் ஒரு வசனத்தை நாம் இப்பொழுது வாசித்து கேட்போமாக. ஏசாயாவிலே 42:8 வசனத்தில் இப்படியாய் சொல்லப்படுகிறது.
நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன்.
நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேற ஒருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். நான் அது மட்டும்தான் என்னோட நாமம்.
கர்த்தர்,
என்னுடைய துதியும் என்னுடைய புகழ்வும் நான் வேறு ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தருடைய வசனம் திட்டவட்டமாய் உரைக்கிறது. 10 கட்டளைகளிலே முதலாவது கட்டளையும் என்னை தவிர வேற தேவன் எனக்கு உண்டாயிருக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. யெகோவா என்ற நாமம் ஜீவனுள்ள தேவனுடைய ஏக நாமமாயிருக்கிறது. ஆதபடினாலே நாம் தேவாதி தெய்வத்தை ஆராதிக்கிற பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மட்டும்தான் தெய்வத்தை ஆராதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்முடைய இரட்சகர். இயேசுவினுடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம் அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிச்சு தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாயிருந்தாலும், ஆமென், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டு இருந்தாலும் பல நாமங்களை அவர் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னென்ன நாமங்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஆமென். அவங்க பல நாமத்திலே இன்னைக்கு ஜெபம் பண்ணுகிறார்கள். ஒரு சில ஆலயங்கள் கட்டுகிறதும் கூட பல நாமத்திலே அந்த ஆலயத்தின் பிரதிஷ்டை நடக்கிறது, ஆலயம் கட்டுகிறார்கள். இதில் எவ்வளவு தவறு என்று நாம் உணர வேண்டும். ஆபிரகாம் பலி செலுத்தும் போது அவர் எங்க எந்த இடத்துக்கு சென்றாலும் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் தான் அவர் பலிபீடத்தை கட்டி தேவனாகிய கர்த்தரை அவர் ஆராதித்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். என்னை தவிர உனக்கு வேற தேவன் இருக்கக்கூடாது என்று அவருடைய கட்டளை திட்டவட்டமாய் எழுதப்பட்டிருக்கும் போது இன்னைக்கு ஒரு சில ஆலயங்கள் கட்டுகிறது பல நாமத்திலே கட்டப்படுகிறது. பல நாமத்திலே இன்னைக்கு பண்டிகைகள் நடக்கிறது, பல நாமத்திலே ஆராதனைகள் நடக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கும் பல நாமத்தில் உள்ள தெய்வங்களை கிறிஸ்துவர்களை உண்டாக்கி வச்சு அதை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். தெய்வ பிள்ளைகள் இது செய்கிறது எவ்வளவும் தவறு என்று உணராமல் ஆண்டவரை அறியாத மக்களை போல அவர்களும் செஞ்சு கொண்டிருக்கிறது. இது நாம் ரொம்ப கவனமாய் புரிய வேண்டிய ஒரு காரியமாயிருக்கிறார்கள். நாம் அவரிடத்தில், நீங்கள் ஆண்டுடைய பிள்ளை அல்லவா, நீங்கள் ஏன் இந்த இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் இதெல்லாம் வணங்குறீங்க என்று கேட்டவங்க சொல்லுவாங்க, நாங்க வணங்கல, இதை நாங்க சோத்திரம் ஒரு ஞாபகத்துக்காக வச்சிருக்கிறோம் சொல்றாங்க. போட்டோஸ் விக்கிரகங்கள் எல்லாம் இப்படிதான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறது? மேலே வானத்தில் ஆகிலும் கீழே பூமியில் ஆகிலும் கீழே பாதாளத்தில் ஆகிலும் எந்த விதமான சொரூபத்தையும் விக்கிரகத்தை உண்டாக்க கூடாது என்று வசனம் சொல்லப்படுகிறது. ஆனபடினாலே நாம் ரொம்ப கவனமாய் இந்த காரியங்களை அதை புரிய வேண்டிய காரியமாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேற ஏதாவது நாமத்திலே ஆராதிச்சு கொண்டிருந்தால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்க ஒருபோதும் கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்ற ஒரே நாமத்தில் தான் ஆராதிக்கணும். பிதாவான தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரே நாமம் இயேசு கிறிஸ்து என்ற நாமம். ஆமென். புதிய ஏற்பாடு நீங்க எங்க படிச்சாலும் அதை அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லுகிறது, என் நாமத்தினாலே, இயேசு என்ற நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்பீர்களோ கர்த்தர் உங்களுக்கு அது கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் பண்ணுங்கள், இயேசு கிறிஸ்துவே காக ஜீவியுங்கள். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்முடைய தெய்வம். ஆவியிலும் உண்மையிலும் அவரை ஆராதியுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு பரலோகம் போகிறதுக்கு இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வழி. நீங்கள் கிறிஸ்துவர்களாயிருந்தாலும் மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதியுங்கள். வேற எந்த விக்கிரகங்களை ஆகிலும் சோத்திரம் ஒருவேளை ஆண்டவருடைய தாயார் என்று சொல்லப்படு தாயார் மாதாவே போலும் வணங்கக்கூடாது என்று பைபிள் சொல்லப்படுகிறது. ஆனபடியினால் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசுவை விசுவாசியுங்கள். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ரட்சிச்சு அவர் உங்களை பரலோகத்தில் கொண்டு போக அவர் ஆயத்தமாயிருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அவரிடத்தில் மட்டும்தான். கர்த்தர் உங்களை எல்லாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய போக்கையும் வரத்தையும் எல்லாம் ஆண்டவராக இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் ஆசீர்வாதங்களை கூறுகிறேன். God bless you. இயேசு உங்களை நேசிக்கிறார். Praise the Lord, praise the Lord. Amen.